வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Nirmala Aravind பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பாக்கு மரத்தை தாக்கக்கூடிய நோய்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பாக்கு மரத்தில் ஒரு அஞ்சு அடிக்கு மேலே வந்து அப்படியே ஓட்டை போட்டு அப்படியே மரத்தில் அப்படியே பால் அப்படியே சீ மாதிரி அப்படியே வடியுது. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஒரு மரத்தில் வந்துச்சுன்னா எல்லா மரத்தையுமே பாதிக்கக்கூடியது. இது வந்து அந்த புழுக்கள் வந்து அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அப்படியே ஓட்டை போட்டு உள்ளே வரைக்கும் குடஞ்சிட்டு போகுது. இதனால் நமக்கு என்ன பாதிப்பு ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பார்த்திங்கன்னா கா காற்றடிச்சிச்சின்னா மரம் வந்து நமக்கு தாங்காது, அப்படியே டப்புன்னு உடையிற மாதிரி ஆகிடும். அதனால தான் நம்ம இதை வந்து நம்ம உடனடியாக இதை தீர்த்தாகணும்.
ஏன் வீடியோ எடுக்கக்கூடாது?
இதுக்கு வந்து நம்ம மருந்து கலந்துடலாம். இப்போ நான் காமிச்சேனே பாருங்கள், அந்த மருந்து தான் நம்ம ஒரு பேரல் தண்ணியில் நம்ம கலக்க போகிறோம். ஒரு பேரல் தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா அந்த பவுடர் வந்து இரநூறு கிராம் பவுடர் வந்து கொட்டிக்கணும் ஒரு பேரல் தண்ணியில். அதுக்கப்புறம் இந்த மருந்தில் வந்து ஒரு இரநூறு மில்லி ஒரு பேரல் தண்ணிக்கு, அதாவது நூறு லிட்டர் பேரலுக்கு வந்து ஒரு கலந்து நம்ம இதை அப்படியே ஒவ்வொரு மரத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லிட்டருன்ற வீதம் நம்ம எல்லா மரத்துக்கும் ஒன்று விடாமல் மேலேருந்து அப்படியே லைட்டாக நனைஞ்ச மாதிரி அப்படியே வித் ஊற்றிக்கலாம். இதை பாருங்கள், இந்த மருந்தை வந்து நாம் ஸ்ப்ரே கூட பண்ணலாம். இலைகளுக்கும் அந்த பூச்சி எந்த இடத்துல வண்டு குடஞ்சி உள்ளே போயிட்டுருக்கோ அந்த இடத்துல நம்ம ஸ்ப்ரேவும் பண்ணலாம் இந்த மருந்தை. இங்கே பாருங்கள், நாங்கள் இந்த மாதிரி தான் இந்த மரத்துக்கு ஒவ்வொரு லிட்டருன்ற வீதம் ஒரு டப்பாவில் அளந்து நம்ம எல்லா மரத்துக்கும் நம்ம இந்த மாதிரி ஊற்றிட்டு வந்தோம். இப்போ ஓரளவுக்கு நோய் வந்து எங்களுக்கு கண்ட்ரோலாக இருக்குது. ஆல்ரெடி குடஞ்சதை வந்து நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. இதுக்கு மேலே வந்து மரத்துலேருந்து குடையாமல் இருக்கிறத நம்ம என்ன வழியோ அதை தான் நம்ம கண்ட்ரோல் பண்ணி இதை நம்ம பாதுகாக்க முடியும். இங்கே பாருங்கள், இப்போ எங்கள் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பாக்கு நடவு செஞ்சுருக்குறோம். அதாவது நூற்றி இருபது பாக்கு மரம் இருக்குது. பாக்கு மரத்துக்கு இடையில வந்து தென்னை மரமும் நடவு செஞ்சுருக்கோம். தென்னை மரம் ஒரு ஏக்கருக்கு பார்த்திங்கன்னா எண்பது மரங்கள் நடவு பண்ணியிருக்கு. இந்த மாதிரி பாக்கு மரத்துக்கும் தென்னை மரமும் சேர்ந்து நம்ம நடவு செய்யலாம். இங்கே பாருங்கள், நம்மளோட தோட்டம் இப்படி தான் இருக்குது. இப்போ நல்ல தேவையான வெளிச்சம் பார்த்திங்கன்னா வெயிலோடைய வெளிச்சம் வந்து நல்லா வெளியே வந்து போகிற அளவுக்கு வெளிச்சம் இருக்குது. காற்றோட்டம், நல்ல காற்றோட்டம். இங்கே பாருங்கள், நாலு வருடம்தான் ஆகுது இந்த மரம் நடவு செஞ்சு. இதில் பாருங்கள், இப்போவே ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பூ விடுற ஸ்டேஜில் ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு பூ ஒவ்வொரு மரத்தில் பூ விட்டு இருக்கு. இதுக்கு பாருங்கள், நீர் பாய்ச்சனத்துக்காக நம்ம வந்து சொட்டு நீர் ஓஸ் போட்டு தண்ணி பாய்ஞ்சிட்ருக்கு. ஒவ்வொரு மரத்துக்கும் நம்ம ரெண்டு ஓஸ், அந்த சைடில் ஒரு ஓஸ், இந்த சைடில் ஒரு ஓசுன்னு ஒரு மரத்துக்கு ரெண்டு ஓஸ் வீதம் தண்ணி பாய்ஞ்சிட்ருக்கு ரெண்டா பக்கமும். இப்போ பாருங்கள், இந்த மருந்தை நம்ம காட்டில் இருக்க எல்லா மரத்துக்குமே ஒரு மரம் விடாமல் நம்ம எல்லா மரத்துக்குமே கொடுத்தாகணும். ஒரு மரத்துக்கு நோய் தாக்குச்சுனாவே எல்லா மரத்துக்கும் இந்த நோய் வந்து கம்பல்சரி பரவக்கூடியது. பாருங்கள், நம்ம எப்படி மருந்து ஒரு மரத்துக்கு ஒரு லிட்டர் வீதம் நம்ம எல்லா மரத்துக்கும் பேரல் மூலிமா ஒரு ஏக்கராவுக்கு பார்த்திங்கன்னா நாலு பேரல் கலக்கிக்கோங்க. அந்த மாதிரி நம்ம கலக்கி ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு லிட்டருன்ற விதத்தில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், மேலேருந்து கீழே வரைக்கும் நல்லாவே நனையிற அளவுக்கு ஊற்றியாச்சு. இந்த மருந்து தான் நம்ம பாக்கு மரத்துக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். டாப்லர், ப்ளூ காப்பருன்ற ரெண்டு மருந்து தான் கலந்து கொடுத்துருக்கோம். ப்ளூ காப்பருங்கிறது பவுடராக இருக்கும், டாப்லருங்கிறது லிக்யூடாக கிடைக்கும். இதை நம்ம கடையிலேருந்து வாங்கி நம்ம மரத்துங்களுக்கு க சரியான விதத்தில் கலந்து பேரல் மூலிமா நம்ம ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு லிட்டருன்றதை விட்டுருவோம். இதை ட்ரிப் ஓஸில் விட வேண்டாம், பேரலில் கரைச்சி மட்டும் ஊற்று ஊற்றுங்க. இங்கே பாருங்கள், நம்ம பாக்கு மரம். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய பாக்கு மரத்துக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எங்களுக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு, எங்களுடைய சொந்த அனுபவத்துலேருந்து நான் சொல்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி முழுசாக பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது பாக்கு மரத்தை பற்றி டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. Thank you, bye பாய் நண்பர்களே.